படம் ஆடியோ லான்ச்சில் நம்ம டைரக்டர் மிஸ்கின் சார் பார்த்தீங்களா, இன்ஸ்டாகிராமில் நடிக்கிறவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில குத்துவேன், முகரையில் குத்துவேன், இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தவிர்த்துட்டு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சார். எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. மிஸ்கின் சார் பிரச்சனை ரொம்ப தீவிரமாக வந்துக்கிட்டு இருந்தப்ப நான் அதை வந்து எதிர்த்து குரல் கொடுத்துருந்தேன். சார் பேசுனது தப்பு.
படத்துக்கு உங்க நீங்க பேசுறதுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன சார்?
படத்தை பத்தி பேசுங்க.
இல்லை, படத்தை பற்றி தான், படத்தை பற்றி.
நீங்க பேசுறேன் கேட்க வரல. வாங்கம்மா, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
அது ஒரு படம் சார்.
இந்த படம் வாப்பா, நான் டேரக்டர் கேட்கணும்.
அவங்க ஆ சரி கேளுங்க சார். சார் அது அவங்க படம் திரைக்கதை படமாக எடுத்திருக்காங்க, கலாச்சாரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை நீ ஏன் சார் அதை பற்றி நான் சார் நானும் ஒரு படம் பார்த்துருக்கேன்.
ஏங்க நான் கேட்கணுங்க, நீங்க விடுங்க.
நான் படம் பார்த்தப்ப அந்த படத்தை பற்றி சொல் ப்ரெஸ் மீட்டில் தான் சார் சொல்கிறேன்.
நீங்க பண்ணுங்க, அதை உங்க படத்துல போயிட்டு
இல்லை சார், நான் பேசிக்கிட்டு இருக்கப்ப நீங்கள் இடையூறாக வர்றீங்களே, இது ஒரு சபை நாகரிகமா?
நீங்க ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நான் இல்லை சார், நான் பேசுகிறேன். பத்திரிகை நிருபர்கள் வந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்ககிட்ட கேள்வி கேட்கணும்.
நீ சார் இது நாகரிகமா சார்? பிரஸ் மீட் நடந்துகிட்டு இருக்கு, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க கூட வந்து பேசுறது நாகரிகமா?
நான்
இது ஒரு டீசெண்டா நீங்க ஏன் சார்?
ஏங்க நான் கேள்வி
சார் வந்து ஒரு ஒரு சீனியர், என்ன சார் பேச விடணும்?
நீங்க பேசுறீங்களா இல்லையா? பேச விடுறீங்களா இல்லையா?
பிரஸ் மீட்ல ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார்.
நீங்க நாங்க டைரக்டர் கேட்க போறோங்க.
நீங்க நான் பேசுறது முடிச்சதுக்கு அப்புறம் வாங்க சார். அதுதான் சார் சபை நாகரிகம், அதுதான் சார் சீனியர் ஆர்டிஸ்டுக்கு உண்டான ஒரு மரியாதை.
இல்ல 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 கத்துன்னு முக்கியமான
நான் இருங்க சார், அதுக்கு முன்னாடி என்னோட சிக்னேச்சர் இப்போ போட்டுக்கிறேன் எல்லாருக்கும்.
ஐயோ நீ தீவனம் பண்றாங்க.
ஏ
இதுக்கு தான் வந்தியா?
சார் யதார்த்தமா பேசுறார். ஆ சார், இன்ஸ்டாகிராமை இன்ஸ்டாகிராமை தாண்டி நான் அஞ்சு படத்தில் நடிச்சிட்டேன், ஓகேங்களா? அந்த படத்தில் ஃபர்ஸ்ட் படம் மே இருபத்தி மூணு ரிலீஸ் ஆக போகுது. சிறு வயசுல முதல்ல என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. சின்ன வயசுல இருந்து என்ன சார், அதான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கன்னு சொல்ல வரேன். என்ன கேட்குற கேள்விகளை நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளா? ஆ நல்லா நானும் நானும் பத்திரிகையில் பதிவு தான் பண்ண வரேன்.
ஏ அவர் பத்திரிகாருங்க, அவர் பத்திரிகாரரு. ஏங்க இது பிரஸ் மீட் வேணுமா வேண்டாமா?
என்னது அப்பா, அது வந்து ஒரு சீனு, அதை தான் நினச்சி காட்டும்.
அவர் இடியா
சின்ன படத்தனமா நீ முதல்ல கேள்வி கேட்டுற நிப்பாடுங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் பேசக்கூடாது.
இல்லை சார், இவரை விட நான் பெரிய ஆள் தான் சார். நான் படித்த என்னோட எஜுகேஷன் என்ன, நான் எந்த லெவலில் இருக்கேன், என்ன பெரிய ஆளுங்க. இவர் ஒன்றும் அப்படி ஒரு ஆள் கிடையாது. ஆ நான் படித்த படிப்புக்கு நான் இருக்கிறதுக்கு இவர் ஒரு ஆள் கிடையாதுங்க. ஆ இல்லை மேடம், ம் அவர் தான் சார் அந்த வார்த்தையை சார், அவர் அந்த வார்த்தையை பேசுறாரு, பெரிய ஆளுங்கிறாருன்னு நீங்கள் எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அது சொல்ல விடலாமா? அது சொல்லலாமா? அது சொல்லலாமா? நானா முதல்ல ஆரம்பிச்சேன், பெரிய ஆளுன்னு அவர் தானே பேசுனாரு.
உங்கள் பிசினஸை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் கூகுள் மூலம் அட்வர்டைஸ்மெண்ட் செய்ய Hawk News அட்வர்டைஸ்மெண்ட் டீமை ஸ்கிரீனில் தெரியும் நம்பரில் அழைக்கலாம். நன்றி.